கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். புது வருட நன்னாளில் உலக இரட்சகர் AG CHURCH சபை மூலமாக ஆண்கள் ஐக்கியத்தின் சார்பில் ஒரு தரப்பு அணி அன்பை வச்சு எதையும் செய்யலாம் என்றும், ஒரு தரப்பு அணி அன்பை வச்சு எதையும் செய்ய முடியாது என்றும் பேச இருக்கிறாங்க. பார்க்க இருக்கிறோம், கேட்கிறோம்.
முதல் வாதமாக அன்பை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம சகோதரர் இயேசுதாஸ் பேச இருக்கிறார். கவனிப்போம்.
அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நடுவர் அவர்களுக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து என் கையை பாருங்க, ஃபர்ஸ்ட் என் கையில ஒண்ணும் இல்லை. ஏன் இல்லைன்னா அன்பு வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை பத்தி தான் இன்னைக்கு நாங்க பேச வந்திருக்கிறோம். எங்க எதிரணி இருக்காங்க, அவங்க வந்து அன்பு வச்சு எல்லாம் சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. பாப்போம் அவங்க என்ன பேசுறாங்கன்னு. இருந்தாலும் எங்க வாதத்தை நாங்க சொல்லணும் இல்லைங்களா? அதனால நான் இப்போ வந்து ஒரு சில வாதங்கள் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போறேங்க. என்னன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு, முக்கியமா ஒரு இடத்துக்கு வந்து வேகமா போயிட்டே இருக்கிறோம். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து உங்களை வந்து டக்குன்னு தள்ளி விட்டான். நீங்க என்ன பண்ணுவீங்க? அவனை கூப்பிட்டு அன்பா அவன் தோள் மேல கை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். என்ன பண்ணுவோம்? எடுத்தோன்னே அவனை என்னென்ன திட்டணுமோ என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசிடுவோம். அங்க எங்க இருக்குது அன்பு? அதுதான் நாங்க சொல்ற அன்பு வச்சுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது. அவன்கிட்ட நீங்க அன்பா சொன்னா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். அடுத்தது, நீங்க வந்து இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு உதவிக்காக ஒருத்தவங்ககிட்ட போறீங்க. அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்தி பேசுறாங்க. அவங்க மேல உங்களால அன்பு செலுத்த முடியுமா? சொல்லுங்க. ஒண்ணும் செலுத்த முடியாது. அதே தான் நாங்களும் சொல்றோம். இப்ப அவங்க வந்து இப்ப வந்து பைபிள் பிரகாரம் சொல்றாங்க. பைபிள் பிரகாரம் சொல்றாங்க. பைபிள்ல வந்து இயேசு கிறிஸ்து அன்பா இருந்தாரு, எல்லார்கிட்டையும் அன்பு காட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இயேசு கிறிஸ்துக்கு, அந்த அன்பு காட்டின இயேசு கிறிஸ்துக்கு நம்ம என்ன திருப்பி கொடுத்தோம் அது நம்ம நினைக்கணும் இல்லையா? அதை தான் நாங்க வந்து சொல்றோம். அன்பு வச்சுக்கிட்டு ஒண்ணும் முடியாது. அப்படி அவரு அன்பாவே வந்தவரையே எப்படிலாம் பண்ணி இது பண்ணாங்க. இப்ப வந்து அன்பால எங்களால எல்லாம் பண்ண முடியும்னு மறுபடியும் வந்து இவங்க பேச வந்திருக்கிறாங்க. இருக்கட்டும், அவங்க எப்படி பேசுறாங்களோ பேசட்டும். நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அன்பு அதை வச்சு நாம் என்ன பண்ணலாம்? ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் வாங்க முடியுமா? முடியாது. அந்த அன்பை வச்சு வேற ஏதாவது சாதிக்க முடியுமா? முடியாது. உங்ககிட்ட ஒரு ஒருத்தவன்கிட்ட உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று ஆகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? அவனை அதட்டணும், அவன்கிட்ட கோபமா நடந்துக்கணும். அப்பதான் வந்து வந்து அந்த வேலை அங்க நடக்கும். அன்பால அப்பா நீ செஞ்சிருப்பா அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? பாயா அப்படின்ட்டு போயிட்டே இருந்துருவான். அதனால வந்து அன்பு இருக்கலாம். எங்க இருக்கணும்? ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் ஒரு அன்பு இருக்கும். அந்த மாதிரி அந்த இடத்துக்கு தான் அன்பு தேவை. எல்லா இடத்தையும் அன்பு வச்சு நாங்க சாதிச்சிருவோன்றது ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். நாங்க எங்க தரப்புல இருந்து நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அன்பு வச்சு எல்லாமே முடியாது.
ஆனா அன்பால என்னென்ன பாதிப்புகள் வரும்னு நம்ம எல்லாருக்குமும் தெரியும். அதனால நான் நடுவர்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, அன்பை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வந்து நடுவர் கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். நீங்க கொடுத்துருங்க நடுவர்களே, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, பார்த்து எங்க டீமுக்கு செய்யுங்க. ஏன்னா நம்ம அன்றாட நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் தான் நாங்கள் பேச வந்ததுக்கே. நாங்கள் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ். அதனால தான் நாங்கள் வந்து அன்பு வேணாடா சாமி நாங்கள் வந்து இப்போ பேச வந்திருக்கோம். நீங்கள் வந்து தீர்ப்பு கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்து எனக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இயேசுதாஸ் சகோதரர் வந்து அவர் அனுபவத்துல இருந்து அன்பை வச்சு இன்றைய காலகட்டத்துல ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி அவர் அணியிலிருந்து ஒரு வார்த்தை வச்சிருக்காரு. இதை அன்பை வச்சு எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டு அடுத்த அணியிலிருந்து நம்ம சகோதரர் ரவி மனோ அவர்கள் பேச இருக்கிறார்.
இந்த எதிர்ப்பு பார்ட்டி என்ன சொல்றாரு, அன்பை வச்சு நீ எதுவும் செய்ய முடியாது, அன்பை வச்சு நீ எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அன்பு தான் எல்லாத்தையும் காப்பாற்றும், எல்லாத்தையும் தப்பு வைக்கும், எல்லாத்தையும் தாங்குன்றது எங்க நாங்க உறுதியா சொல்றோம். அன்பு தான் எல்லாத்தையும் சகலத்தையும் தாங்குன்னு சொல்றது நாங்க உறுதியா சொல்றோம். அன்பு இல்லாத எந்த காரியத்தையுமே நம்ம செய்ய முடியாது. அன்பு இருக்கிறதாலதான் இந்த உலகத்திலே எல்லாத்தையும் காக்கப்படுது இந்த அன்பு. அன்பு இல்லைன்னா எது வேணாலும் இப்ப அவரு எதிர்பார்த்து சொன்னாரு, வண்டி சைக்கிள் வந்து விட்டு மோதணும்னா அன்பு அந்த நேரத்துல காட்டுவோமா, பட்டு பட்டுன்னு அடிப்புன்னு சொன்னாரு. ஆனா இதே நாங்க அன்பு விஷயத்தை தொட்டு அவங்கள மன்னிச்சு வர்றோம். கர்த்தரோட அன்பு என்கிட்ட இருந்து தொட்டு அவங்கள நாங்க மன்னிச்சு வர்றோம். உடனே பாருங்க, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ இவங்க மூணு பேர்த்தையும் அக்கினி சூளையில தூக்கி போட போகும்போது தூக்கி போட்டாங்க. அந்த இடத்துல கர்த்தர் அன்பு கூர்றாரு அவங்க மேல. இவங்க மூணு பேரும் அவரு கர்த்தர் மேல அன்பு கூறுனதால அந்த அக்கினி சூளையில இருந்து அவங்க தப்பு வைக்க அவரு அந்த அன்பாலதான் அவங்கள காப்பாத்தினாரு. இன்னைக்கு என் பேத்தி இருக்குது, என் பேத்தியை தூக்கி வச்சுக்கிட்டு நான் மாடு கொஞ்சிக்கிட்டு கொள்ளாவிக்கிட்டு நல்லா இருக்கும்போது உடனே என் பேத்தி என்ன பண்ணுது, உடனே கக்கா போயிடுது என் மேல. கக்கா போன உடனே நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட கர்த்தர் என்கிட்ட நான் என்ன பண்ணுவேன், ஒரு கத்தி எடுத்து அந்த இருந்தோட பார்த்து கக்கா போச்சு அதோட அர்த்த கடாச்சிட மாட்டேன். பேத்தியே உன் மேல நான் அன்பு உன் மேல இது உன் மேல அன்பா தானே உன்னை தூக்கி கொஞ்சிட்டு இருக்கிறேன், இந்த நேரத்துல கக்கா போயிட்டியே உனக்கு புத்திக்குதா, அதுக்குதான் நான் கேட்கல. கர்த்தர் கொடுத்த அன்பால என்ன பண்ண, பேத்தியை கால் கை விட்டு ஏன் எங்க கக்கா போச்சு அங்க கை அன்பா இது என்ன. அப்ப கர்த்தர் கொடுத்த அன்பாலதான் என் தேவாதி தேவன் மகிமுள்ள தெய்வம் அன்புதான் இந்த உலகத்துல பெருசு. அன்பு இல்லாத எந்த காரியத்தையுமே நீ சாதிக்க முடியாது. அன்புதான் சகலத்தையும் காத்துட்டு இருக்குது, சகலத்தையும் இது என்னதுன்னு நான் உறுதியா கர்த்தரோட வார்த்தை சொல்லி நடுவர் அவர்களே இந்த பட்டிமன்றத்துல அவரோட வார்த்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். ரொம்ப ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம், நன்றி.
அன்பை குறித்து வேதத்துல இருந்து அநேக காரியங்களை ரவி மனோ மிக சிறப்பாக பேசியிருக்கிறார். அவரை தொடர்ந்து அன்பை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்த அணியிலிருந்து ராஜசேகர் சகோதரர் பேச இருக்கிறார். கவனிப்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நடுவர்களுக்கு ஸ்தோத்திரம், எங்கள் அணியைச் சேர்ந்தவர்களுக்கும் எதிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கும் பார்க்கிற உங்களுக்கும் ஸ்தோத்திரம்.
அன்பர் ரவி அண்ணன் சொன்னாரு, அன்பாலே எல்லாத்தையும் சாதிக்கலாம் என்று சொன்னாரு. இப்ப அவர் ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாருன்னு வச்சுங்களேன், வெள்ளையும் ஜல்லியமா போறாருன்னு வச்சுங்களேன், யாரோ தெரியாம அவர் மேல எச்சி முஞ்சிடுறாங்க. அவர் அன்பா மன்னிச்சு விட்டு வந்துருவாரா? சரி, ஒரு ஆள் செஞ்சாங்கன்னு பரவாயில்ல, ஒரு 2 பேர் 3 பேர் செஞ்சுட்டாக்கா அவர் நான் உங்களை மன்னிச்சிடுறேன் மன்னிச்சிடுறேன்னு சொல்லிட்டு வருவாரா? அவர் வெள்ளையும் ஜல்லியமா போறவரு வரும்போது வீட்டுக்கு வரும்போது கலரா தான் வருவாரு. அதனால அன்பால வந்து எதுவும் சாதிக்கலன்னு வாயாலனா பேசலாம், அதாவது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இப்ப ஏசப்பா வந்து அன்பா இருந்தாரு எல்லார் மேலேயும். ஏசப்பா கூட இருந்த சீசனே வந்து அவர் வந்து யூதாஸ் வந்து 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான். ஏசப்பா அன்பா இருந்ததுனாலதான் அந்த அடியும் உதையும் அந்த வேதனையும் அவரோட உயிரே போனுச்சு. அதனால அன்பை காட்டி வேதனையோடு இருக்கிறத காட்டிலும் அன்பை காட்டாம நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கலாம் என்று சொல்லி அன்பு இல்லாம எதையும் சாதிக்கலாம் என்று தீர்ப்பு கூறும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
என்னன்னா, யூதாஸ் கூடயே இருந்தவர் வந்து யூதாஸ் மேலே இயேசு அன்பா இருந்தார். ஆனால் அந்த அன்பே அவருக்கு ஆபத்தாக முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு வார்த்தை வச்சிருக்கிறார். இதை பிரேக் த்ரூ பண்ணுறதுக்கு அடுத்தபடியாக பேசுறதுக்கு நம்ம சகோதரர் அந்த அணியிலிருந்து வருகிறார்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நடுவர் அவர்களும் ஸ்தோத்திரம், எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அன்பு இப்ப பட்டிமன்றத்துல அன்பு தான் சிறந்தது என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறான். பிரதர் சொன்னாரு, அன்பு இல்லாம அன்பால எதையும் சாதிக்க முடியாது சொன்னாரு. ஆனா அன்பு இருந்தாதான் எல்லாத்தையும் சாதிக்க முடியுன்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். இப்ப எங்க வீட்லயே என்னோட பையன் என்கிட்ட எதை கேட்கறதா இருந்தாலும் அன்பா கேட்டாதான் நான் அவனுக்கு எதா இருந்தாலும் வாங்கிதான் செய்ய முடியும். எப்பா நீ இதை கொடுத்துதான் அவனா நீ இதை செய்யணும்னு சொல்லி என்கிட்ட அடம் பிடிச்சி கேட்டானா நான் அவன்கிட்ட அதை செய்ய முடியாது. ஏன்னா அன்பா கேட்டாதான் அவனுக்கு நான் எதா இருந்தாலும் செய்ய முடியும். அடம் பிடிச்சானா அதே பழக்கத்தை வந்து அடம் பிடிக்கிற பழக்கத்துக்கே போவான். நாளைக்கு இது ஏதாவது ஒரு புக்கு கேட்பான், நாளைக்கு வேற ஏதாவது பெரிய காஸ்ட்லியான கார் வேணும்னு கேட்பான், அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால அன்பா எதை கேட்டாலும் அதை மட்டும்தான் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். அன்பு தான் எல்லாத்தையும். இப்ப நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னா கூட அவன் அன்பா கேட்டா எப்படியாவது பிள்ளைக்கு வாங்கி கொடுங்கன்ற எண்ணம் வரும், நான் எப்படியாச்சும் வாங்கி கொடுப்பேன். அதே அடம் பிடிச்சி வாங்கி கேட்டானா அவன் அது என்னால வாங்கி கொடுக்க முடியாது. வேதத்துல சொல்லியிருக்குது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. முதலாவது நம்ம எப்படி நம்ம நேசிக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களையும் நம்ம நேசிக்க பழகிதான். அன்பா இருந்தா மட்டும்தான் மற்றவங்களையும் நம்மளால நேசிக்க முடியும். அன்பு இல்லாம யாரையும் நம்ம நேசிக்க முடியாது. நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல காரியங்களும் நம்மளுக்கு கைக்கூடி வராது. நம்மளுக்கு அன்பு இருந்தா மட்டும்தான் தெரியாதவங்க கூட நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. அதே அன்பு இல்லாம இருந்தா நம்மளுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, யாரும் நம்ம கூட வர மாட்டாங்க. இப்ப நான் போயிட்டு இருக்கிறேன், பக்கத்துல மேட்ச் விளையாண்டுக்கிறாங்க, நான் போயின்னு இருக்கும்போது பேட் அடிக்கிறாங்க, அந்த பால் வந்து என் மேல வந்து அடிக்குது எனக்கு. ஆனா வலி இருக்குதான். என்னால நான் அன்பா ஏசப்பா எனக்குள்ள இருக்கிறதுனால நான் அன்பா இருக்கிறதுனால அவங்க சரி பரவாயில்ல சொல்லி பால் எடுத்து போட்டு விட்டுட்டு போறான். இதே இயேசுவை நேசிக்காம மற்றவங்க நடந்து போகும்போது அவங்க மேல அந்த பால் பட்டுச்சுன்னா அந்த அடிச்சவங்கள அந்த தம்பி அடிப்பாங்க, இல்லைன்னா அந்த பாலை எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சண்டை போடுவாங்க. ஆனா அதே இடத்துல அன்பு இருக்கிறதுனால அதை அவனை தம்பி அடிச்சுட்டான், சரி தெரியாம பண்ணாலும் மன்னிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால இந்த இடத்துல அன்பு இருந்தா மட்டும்தான் அந்த மன்னிக்கிற அந்த சோபம் அந்த எண்ணம் நமக்கு வரும். கொரிந்தியர் சொல்லுகிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழான்னு சொல்லியிருக்க. அன்பு இல்லாம இருந்தா நமக்கு தாழ்மையான எண்ணமும் தாழ்மையான சிந்தனையும் வராது. ஆனா அன்பு இருக்கிறதுனாலதான் அந்த தாழ்மையான எண்ணமும் சிந்தனையும் நமக்கு வருது. அதனால அன்பு தான் சிறந்தது. அன்பு இல்லாம எதுவும் நடக்காது. அன்பு தான் சிறந்ததுன்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துறேன்.
அதாவது இந்த அணியில இருந்து அன்பை வச்சு எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டு வேதத்துல இருந்தும் சில உதாரணங்களையும் சகோதரர் அருமையா சொல்லியிருக்காரு. அடுத்தது அன்பை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்த அணியில இருந்து சகோதரர் தர்மா அவர்கள் பேசுறாங்க.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களுக்கும் மற்றும் எங்க டீம் சார்பாக எல்லாருக்கும் என்னுடைய வாழ்க்கையில தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்ப அன்பு சொன்னாப்ல, அன்பு வச்சு எதை வேணா சாதிக்கலாம் அப்படின்னு. அவர் பேர் அன்பு, அதனால அவர் சொல்றாரு. அது இல்லாம இந்த பைபிள் அப்பப்ப படிச்சுன்னு இருப்பாரு. அதனால அந்த பைபிள் வசனத்தை வந்து அவர் கேட்டு நமக்கு வந்து சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு சொன்னாருல்ல, பசங்க வந்து இது மாதிரி அன்பு வச்சா அன்பா கேட்டாதான் வாங்கி தருவேன் அப்படின்னு. எல்லாம் உண்மைதான். அன்பு கேட்டாதான், அன்பா கேட்டாதான் எல்லாம் வாங்கி தருவாங்க. ஆனா நம்ம அன்பு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இழக்க வேண்டியது. அன்பு வச்சோம்னாவே நம்ம ஏகப்பட்ட கஷ்டப்படணும், ஏகப்பட்ட வேதனை பண்ணணும். என்ன அன்பு வச்சு நம்ம வேதனை தான் போட்டு இருக்கோம் தவிர அன்பு வச்சு நம்ம வந்து எதுவுமே சாதிக்க முடியாது. சிம்பிளா ஒண்ணு எடுத்துக்கோங்களேன், நம்ம பிறந்த உடனே யாரை நம்புறோம்? அப்பாவை தான் நம்புறோம். அப்பா அம்மா மேல பாசம் வைக்கிறோம். பாசம் வச்சதால என்ன பண்ண முடியும்? அவங்க நம்ம இதை ஆசைப்பட்டு எதை போய் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்பா நான் இதை படிக்க போறேன், அதை படிக்க போறேன்னா நீ அதை படிக்காத, இதை தான் படிக்கணும். நம்மளுக்கு பிடிக்காததை நம்ம படிக்க முடியுமா? படிக்க முடியாது. நான் எடுத்துக்கோங்க, நான் படிக்கவே விரும்பல, நான் வேலை செய்ய போலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் போய் ஆகி போச்சு. ஏன்னா நான் ஆசைப்பட்ட படிப்பு என்னால படிக்க முடியல. அது இல்லாம நான் இங்கிலீஷ்லாம் நான் கொஞ்சம் தாறுமாறா படிச்சேன். அதனால வந்து அது எனக்கு மண்டையில ஏறல. ஏன்னா ஒரு தக்காளியை காமிச்சு தமிழ்ல இதுக்கு பேர் தக்காளி அப்படின்னாங்க, இங்கிலீஷ்ல இதுக்கு பேர் டொமேட்டோ அப்படி ஏதோ சொன்னாங்க. சரி, அப்ப வந்து இதெல்லாம் எழுத சொன்னாங்க, நானும் எழுதுனேன். கடைசியா வந்து அவங்க பேப்பர்ல வந்து அவங்க பேரை போட சொன்னாங்க. எனக்கு குழப்பமாயி போச்சு, என்னடா இது, இப்ப என் பேர் தர்மராஜ், இங்கிலீஷ்ல நான் என்ன எழுதுறது அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். என் பேர் எழுதாம நான் பேப்பரை கொடுத்துட்டேன். டீச்சர் என்ன பண்ணாங்க, இந்த பேப்பர் யாருது, இந்த பேப்பர் யாருன்னு கேட்டாங்க. யாருமே எல்லாமே கம்முன்னு உட்காந்துறாங்க. இந்த பேப்பர் பேர் எழுதாம இருக்குது அப்படின்னு. ஆனா பேர் எழுதாம கொடுத்து நான் தான். யார் பேர் எழுதாம கொடுத்ததுன்னு கேட்டா எல்லாருமே நாங்களும் எழுதிட்டோம் டீச்சர் அப்படின்னாங்க. நான் மட்டும் தான் எழுதல. அப்புறமேட்டு எல்லா பேப்பரையும் கொடுத்துட்டு யாருக்கு பேப்பர் வரல அப்படின்னாங்க. எனக்கு தான் வரல டீச்சர் அப்படின்னா. சரி எழுந்துரு, ஏன் பேர் எழுதாம கொடுத்த அப்படின்னா. நான் கேட்டேன், டீச்சர் தக்காளிக்கு தமிழ்ல இங்கிலீஷ், தமிழ்ல வந்து தக்காளின்னு சொன்னீங்க, இங்கிலீஷ்ல வந்து டொமேட்டோன்னு சொன்னீங்க. என் பேர் தமிழ்ல தர்மராஜ் டீச்சர், இங்கிலீஷ்ல என்ன எழுதணும் அப்படின்னு எனக்கு தெரியல டீச்சர், என் பேர் என்ன வரும்னு தெரியல, அதனால நான் எழுதல டீச்சர், என் பேர் இங்கிலீஷ்ல என்ன வரும்னு கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்லயும் உன் பேர் தர்மராஜ் தான், இங்கிலீஷ்லயும் உன் பேர் தர்மராஜ் தான் அப்படின்னாங்க. அப்பதான் முடிவு பண்ணேன், இந்த டீச்சர் தப்பு தப்பா சொல்லி தராங்க, இனிமேட்டு இவங்கள்ட்ட நம்ம வந்து எதுவுமே கத்துக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அதனால படிப்பு எனக்கு வந்து ஒத்து வரல. எனக்கு வந்து வேலை விஷயத்துல வந்து எனக்கு ஆர்வமாகி போச்சு. நான் எங்க அப்பாட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன், எங்க அப்பா ஏத்துக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எங்க அப்பா மேல அதிகப்படியான அன்பு வச்சுட்டேன். அதனால அவங்க சொன்னதெல்லாம் செய்ய வேண்டியதாகி போச்சு. தலையெடுத்துட்டு 10வது வரைக்கும் படிச்சேன், பாஸும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துலயும் நம்ம ஓனர் மேல நம்ம அன்பு வைக்கிறோம். அன்பு வச்சு ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு ஆள் செய்ய வேண்டிய வேலையை நம்ம ஒரு ஆள் சேர்த்து செய்யறோம். நம்ம ஓனர் ஆச்சு, நம்ம முதலாளி ஆச்சு அப்படின்னு நம்ம எல்லாத்துலயும் செய்யறோம். ஆனா நம்ம ஓனர் நம்ம மேல அன்பு வைக்கிறாங்களா? வேலையை மட்டும்தான் வாங்குவாங்க, ஊதியத்தை கரெக்டா கொடுப்பாங்க. யாரு? ஒரு ஆள் ஊதியத்தை மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனா நம்ம ஓனர் மேல வச்ச பாசத்தினால ரெண்டு மடங்கு வேலை செய்யறோம். அதனால நீங்க வந்து அன்பு வச்சீங்கன்னா அங்கேயும் கஷ்டப்படணும். மூணாவது அவனு சொல்றேன் பாருங்க, நம்மளுக்கு கல்யாணம் நம்ம எல்லா ஆண்களும் நம்ம மனைவி மேல அதிகப்படியான பாசம் வைப்போம். அந்த பாசத்தினோட விளைவு என்ன? மொத மொத ஒரு தடவை ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா சோறாக்குவோம். ஒரு தடவை சோறாக்கிட்டோம்னா என்ன, அடுத்தது அடுத்தது நம்ம தான் செய்ய வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அதிகப்படியான பாசம் வைக்க வைக்க பாத்திரம் கழுவ வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் துணி துவச்சு போட வேண்டியது இருக்கும். இது எங்க என் வீட்டுல மட்டும் இல்லை, நம்ம சபையில நிறைய பேரு நடுவுல ஒரு வீட்டுல கூட அதெல்லாம் சொல்ல முடியாது, அது அவருக்கு தெரியும். அன்பு வச்சோம்னா நம்ம எப்ப கஷ்டப்படணும், எவ்வளவு வேதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவர் அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். என்ன, அதனால அன்பு வைக்காதீங்க. அன்பு வச்சீங்கன்னா இங்க நிறைய இழக்க வேண்டியது இருக்கும், நிறைய அசிங்கப்பட வேண்டியது இருக்கும். ஏன் ஏசப்பா கூட நம்ம ராஜசேகர் சொல்றாரு பாருங்க, மக்கள் மேலேயும் ஏசப்பா அவ்வளவு அன்பு வச்சார். அன்பு வச்சு என்ன பண்ணாரு? அடிதான் வாங்கினாரு. அதே போல நம்மளும் அடிதான் வாங்கணும். என்ன, அன்பு வச்சோம்னா வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாம் வரும். நடுவர்களே, உங்க வீட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அன்பு வச்சா எவ்வளவு கஷ்டப்படணும், வேதனைப்படணும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல தீர்ப்பை வந்து மக்களுக்கு சொல்லுங்க. சரிங்களா? நன்றி. அனைவருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
அனுபவத்திலிருந்து அநேக காரியங்களை சொல்லி சபையை எல்லாரையும் கலகலப்பாக்கியிருக்காரு. அடுத்தது அன்பு வச்சு தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு சொல்லி கடைசியாக அந்தோணி சகோதரர்கள் பேசியிருக்கிறார். அவருடைய வார்த்தை கேட்போம்.
நடுவர் அவர்களுக்கும் எதிரணியை சார்ந்தவர்களுக்கும் என் அணியை சார்ந்தவர்களுக்கும் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் ஸ்தோத்திரம். எதிரணியில் இருக்கிறவங்க வந்து அன்பை வச்சு எதுவுமே உலகத்துல சாதிக்க முடியாதுன்ட்டு மூணு பேருமே பேசிட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து அன்பை வச்சு தான் இந்த உலகத்துல எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு என்னுடைய எதிரணியா இருக்கிற மூணு பேருக்குமே நான் வந்து ஒரு நல்ல அறிவுரையை சொல்றதுக்கு வந்திருக்கிறேன். முதல்ல வந்து இயேசுதாஸ் பிரதர் வந்து அன்பு வச்சு எதுவும் செய்ய முடியாது, அன்பு வச்சு எதுவும் செய்ய முடியாது, இயேசு வந்து அன்பு வச்சதுனால தான் அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க அப்படின்னு. ஆனா அவர் அன்பா இருந்தனால தான் காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தையே சிநேகிதனேன்னு சொன்னாரு. அந்த இடத்துல அன்பு இல்லாம போயிருந்தா யூதாஸ் காரியத்தை எப்படி நடந்தானோ அதே போல அவரும் நடந்திருப்பாரு. ராஜசேகர் சகோதரர் வந்தாரு பேசுறதுக்கு. அவர் வந்து அன்பு இல்லாம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனா அவர் வந்து எப்ப போனார்னே தெரியல, என்ன பேசினார்னே தெரியல. இதை வச்சு நீங்களே புரிஞ்சுங்க, அன்பு வச்சு உலகத்துல சாதிக்க முடியுமா இல்ல அன்பு இல்லாம சாதிக்க முடியுமா? மூன்றாவது வந்து தர்மராஜ் பிரதர் வந்தாரு. ஏதோ தக்காளி கதனாரு, இங்கிலீஷ்ல பேர் எழுதணும்னாரு, நான் பேர் எழுதல அப்படின்னு சொன்னாரு, என்னென்னவோ சொன்னாரு. அப்புறம் அப்பா மேல அதிகமா நான் பாசம் வச்சுட்டேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. அன்பு அவர் வாயிலிருந்தே வந்துருச்சு. அப்ப அன்பை வச்சு இந்த உலகத்துல எல்லாத்தையும் சாதிக்கலாம். அப்பா வந்து ஏன் சொல்றாங்க, பிள்ளைங்க மேல அன்பு வச்சதுனால தான் சொல்றாங்க படி படி படின்னு. நம்ம பிள்ளை வந்து நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நம்மளை விட மேன்மையா இருக்கணும்ன்ற ஒரு ஆசையினாலையும் பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற அன்புனாலும் தான் சொல்றாங்க. அதை வந்து அந்த அன்பை புரிஞ்சுக்காம நடந்ததுனால தான் அப்பா வந்து ஒரு விதமான உதாசீனப்படுத்துற மாதிரி ஆச்சு. அதனால தான் எப்படியாவது 10வது படிக்க வைக்கணுன்ற ஒரு அன்பு இருந்தது பாருங்க அவங்க அப்பா உள்ளத்துல. அதை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவருடைய அன்பு திடமா இருந்து அந்த 10வது வரைக்கும் படிக்க வச்சது. அந்த 10வது படிச்சதுனால தான் இப்ப கூட வேலை செய்யறாரு. இந்த 10வது படிக்கலனாங்க
ஒன்றும் கிடையாது. வீட்டில் தான் ஈ அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கணும். வேலை ஸ்தலத்தில் வந்து நான் வந்து முதலாளி மேலே அதிகமாக அன்பு வச்சுட்டு நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. கேட்க போனால் இன்னும் ரொம்ப சிரிப்பா இருக்கு. நான் நினைக்கிறேன் முதலாளி வந்து அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறதுனால தான் அவரே வேலையில வச்சிருக்கிறாரு. இல்லைனாக்க எப்பயே வேலையை விட்டு துரத்திட்டு இருப்பாரு. ஒரு மேல வெறுப்பா இருந்ததுன்னு வச்சுக்க, என்னதான் வேலை செஞ்சாலும் ஒரு ஆள் வந்து 10 பேருடைய வேலையை செஞ்சாலும் முதலாளி தன்னுடைய பணிவிடைக்காரனுக்கு அன்பு செலுத்தாம இருந்திருந்தாங்க அந்த பணிவிடைக்காரனை அந்த பணியிலிருந்து துரத்திடுவாரு. அதை வந்து புரிஞ்சுக்கணும். அன்பு இல்லாம யாருமே இந்த உலகத்திலேயே வாழ முடியாது. அடுத்து சொன்னாரு கல்யாணத்தை பத்தி. கல்யாணம் பண்ணி மனைவிக்கு வந்து ஒரு அன்பா இருந்து ஏதாவது வேலை செஞ்சுட்டாக்க அதே வேலை செய்யணும் அப்படின்ட்டு நான் சகோதரர் அவர்களை கேட்டுக்கிறேன். அந்த அன்பு இல்லாமலே அந்த வேலையை செஞ்சீங்க. அந்த அன்பு இருந்ததுனால தான் மனைவிக்கு வந்து நீங்க வேலை செஞ்சீங்க. அப்படி உங்களிடத்துல அன்பு இல்லாம இருந்திருந்தாங்க அவங்க அடுத்து அதாவது மரண படுக்கையில் இருந்தாலும் நீங்க வந்து விட்டுட்டு போயிடுவீங்க. நன்றாக புரிஞ்சுக்கணும். இந்த அன்பு அந்த இருதயத்துல வந்து கொஞ்சமாவது அன்பு இருந்ததுனால தான் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யறீங்க. அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கவனிக்கிறீங்க, அவங்க சொல்றதெல்லாம் நீங்க செய்யறீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். அதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டா திரும்ப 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 நம்மள வேலை வைக்கிறாங்க அப்படின்ட்டு சகோதரர் சொன்னாரு. அது வந்து சரியில்லை. ஏன்னாக்க அவங்களால முடியாத பட்சத்துல தான் நம்மள வந்து இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கும் தெரியும் நம்ம கணவரால இவ்வளவுதான் செய்ய முடியும், இவ்வளவு செய்வாரு அப்படின்ட்டு தெரிஞ்சுதான் அவங்க சொல்றாங்க. அவங்களும் நம்ம மேல வந்து அன்பு வச்சிருக்கிறாங்க. அதை வந்து நம்மளும் வந்து இந்த அன்பின் மூலமா தான் அவங்களுக்கு வந்து காட்ட முடியும். வேற வெறுப்பின் மூலம் காட்டும் போது வந்து குடும்பம் வந்து அதாவது பிரிவினை உண்டாகும். இப்போ வந்து நம்ம கிராமத்திலே கூட பார்த்துக்கலாம், அநேக குடும்பங்கள்ல அன்பு இல்லாத குடும்பங்களை பாருங்க, எப்ப பார்த்தாலும் சச்சரவு, சண்டை சச்சரவு, வெறுப்பு இப்படிதான் இருக்கும். இதே அன்பா இருக்கிற குடும்பத்தை எடுத்துங்க, கணவன் மனைவி பிள்ளைகள் இடத்துல அன்பா இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளை அந்த குடும்பத்தை பாருங்க, எவ்வளோ அமைதியா சாந்தமா அன்பா இருக்கிறாங்கன்ட்டு. அதனால அன்பு இருந்தாதான் எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். யேசுதாஸ் சகோதரர் சொன்னாரு, பிள்ளைகளை வந்து கண்டிப்பா நடத்தணும் அப்படின்ட்டு. கண்டிப்பா நடத்தினா அன்பால கண்டிப்பா நடத்தணும், வெறுப்பால இல்ல, அன்பால கண்டிப்பா நடத்தணும். இயேசுவின் அன்பு வந்து என்றும் அழியாதது. இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். நடுவர் அவர்களை நான் அதிகாரத்தோடையும் கேட்கலாம். இந்த உலகத்துல வந்து அன்பு இல்லாம யாருமே கிடையாது. இயேசுவை விசுவாசிக்கிறவங்க மட்டும் கிடையாது, எல்லாரையுமே நான் சொல்றேன். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அன்பு இருக்கு. அந்த அன்பை ஏதாவது ஒரு விதத்துல வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனா தன்னை அறியாமலே வெளிப்படுத்துறாங்க. ஆனா நான் என்கிட்ட அன்பு இல்ல அன்பு இல்லன்ட்டு வெளிவேஷம் போடுற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அநேக இடத்துல விபத்துகள் நடக்குது. அந்த விபத்துகள், கோர விபத்துகள் நடக்கிற இடத்துல கூட பஸ் நேரம் போதும் போது வந்து அந்த இடத்துல அநேக ஜனங்கள் கிராமம் பக்கத்துல கிராமம் இருக்கோ இல்லைன்னா வேலை செய்யறவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க உள்ளத்துல அன்பு இருக்கிறதுனால தான் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல போயிட்டு எல்லாரையும் காப்பாத்துன்ற ஒரு எண்ணத்துல பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தெரிவிச்சு வண்டிகளை வர வச்சு அனுப்பிவிட்டு எல்லாரும் எல்லா உயிரையும் காப்பாத்துறாங்க. அப்படி அவங்களுடைய உள்ளத்துல வந்து அன்பு இல்லாம இருந்திருந்தாங்க, அன்பு இல்லைன்னு வச்சுங்களா யாருமே கிட்ட கூட போக மாட்டாங்க. அதனால அன்பு தான், அன்பு தான், அன்பு தான். இந்த உலகத்துல அன்பு இல்லாம ஒன்றுமே இல்லை. அன்பு இல்லாம எதையும் சாதிக்கவும் முடியாது. அன்பு இல்லாம வாழறவங்க அதாவது ஜீவன் இல்லாத உடல் தான் சொல்லணும். 1 கொரிந்தியர் 13:13 சொல்லியிருக்கு, நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, இது மூணு இருக்கு. நம்மளுக்கு நம்பிக்கையும் வேணும், விசுவாசமும் வேணும், அன்பு வேணும். இந்த மூன்றுத்திலையும் அன்பே பிரதானம். அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இப்ப எல்லாத்தையும் செஞ்சு அன்பு இல்லைனாக்க ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க வந்து அன்பை வச்சு தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்ட்டு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு நல்லா யோசனை செஞ்சு எங்களுக்கு மாத்திரமல்ல, இது பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இந்த உலகத்தில் நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நல்ல தீர்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரர் அவர்கள் எல்லாரும் பேசுனதை உற்று நோக்கி ஒரு அருமையான ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு போயிருக்காரு. இப்போ நாம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அன்பை வச்சு எல்லாத்தையும் சாதிக்கலான்றத பேசியிருக்காங்க. அடுத்தது அன்பு இல்லாமல் அன்பை வச்சு ஒன்றுமே சாதிக்க முடியாதுன்னு பேசியிருக்காங்க. இதை குறித்து ஒரு நல்ல தீர்ப்பை நடுவர் அவர்கள்.
இரு தரப்பு அணியிலிருந்தும் அன்பை வைத்து எதையும் செய்ய முடியாது, அன்பை வைத்து எதையும் சாதிக்கலாம் என்று வேதத்தின் அடிப்படையிலிருந்து அன்பை வைத்து எதையும் சாதிக்க முடியாது என்று பேசியிருக்காங்க. வேதத்திலே எல்லாம் செய்ய முடியும் என்று அன்பை வைத்து பேசியிருக்கிறாங்க. இது இந்த ரெண்டு தரப்பு அணியிலும் அன்புதான் பெரிது, அன்புதான் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும், அன்பு இல்லையே ஒன்றுமில்லை என்று தீர்ப்பு செய்கிறேன்.
மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது.
அன்பை தவிர வேறொன்றும் இல்லை.
மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது. அன்பு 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 தேவ அன்பு அன்பு அன்பு.